Kurunthur மலை, குருந்தூர் மலை, கன்னியாவன்னி ரூட்டு, கன்னியாவன்னி ரூட்டு, கன்னியாவன்னி ரூட்டு. අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය.
இந்த மண், இந்த மண், இந்த மண். கையிட்டு, கையிட்டு, கையிட்டு. அப்பே இடமே, அப்பே இடமே. நீதி விரோதி பன்சல, நீதி விரோதி பன்ச, ජාතිවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්. නීති විරෝධී පන්සලය, ජාතිවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, මිනිමර පොලිස්, මිනිමර කබුදාව. கையிட்டு வணக்கம். இந்த மண், இந்த மண், இந்த மண். கையிட்டு நீதி விரோதி பன்சலையே, நீதி விரோதி பன்சலையே. මිනිමරු කබුදාවේ, මිනිමරු කබුදාවේ, මිනිමරු කබුදාවේ, මිනිමරු කබුදාවේ, මිනිමරු කබුදාවේ. මිනිමරු පොලිසියෙන්, මිනිමරු පොලිසියෙන්. අපේ ඉඩම, අපේ ඉඩම. ඉනප්පඩුවල கையிட்டு இனப்படுகொலை ராணுவமே, கையிட்டு இனப்படுகொலை ராணுவமே. சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண், இந்த மண்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ஆயுதங்களுக்கு, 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 அடக்குமுறைக்கு, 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 ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு.
ஜாதிவாதி போலீஸ்.
எமது நிலம், எமது நிலம், எமது
நிலம், எமது கடல், எமது கடல். தையிட்டு, தையிட்டு, தையிட்டு. வெடிக்கிணாறு, வெடிக்கிணாறு, வெடிக்கிணாறு. குருந்தூர் மலை.